ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் ரமணையர். ரமணா காஃபி கிளப் அந்த ஊரின் பிரதான சாலையோரத்திலேயே இருந்தது. பழைய கட்டடம்தான், வியாபாரமும் சுமார்தான். ஆனால் அதை பற்றி அதன் முதலாளி ரமணையர் கவலைப்படவில்லை. வரும் வருமானமே போதும். கிராமத்தில் 3 வேலி நிலம் இருக்கு, சாப்பாட்டுக்கு கவலை இல்லை, மேல் செலவுக்கு இந்த ஹோட்டல் வருமானம் யதேஷ்டம் என்பார். ஆனால் இந்த காபி கிளப்புக்கென்று பல வாடிக்கையாளர்களும் உண்டு. காஃபி ஆகட்டும் டிஃபன் ஆகட்டும் தரமாயிருக்கும். ரமணா காஃபி கிளப்பின் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ரமணையரின் உபசரிப்பு. ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் விசாரிப்பார். பேச ஆரம்பித்த 5 நிமிடத்தில் குடும்ப விஷயம் பொதுவாகிவிடும். அவ்வளவு அந்யோன்யம் அவர் பேச்சில். இப்போது கூட அப்படித்தான். வாங்கோ சார், என்ன சாப்பிட்றேன், ஏதோ பெரிய யோசனை போலிருக்கு என்று வரவேற்றார். போங்க ஐயரே, என்ன இப்படி அலுப்பு, எனக்கு புரிஞ்சு போச்சு. வயித்தை திருப்திப்படுத்திட்டாலே பாதி விரக்தி ஓடிடும். டேய் அம்பி, சாருக்கு ஸ்பெஷல் ரவா போடுடா என்று குரல் கொடுத்தார். பையன் பிரச்சனை தானே, கவலையை விடுங்கோ. அவன் மூல நட்சத்திரம் தான், இப்போ லக்னத்துல சனி, அதான் படுத்துறான். ஆண் மூலம் அரசாலும், கவலையே படாதீங்கோ என்று ஆறுதல் படுத்தினார். ரமணையரின் ஸ்பெஷாலிட்டியே அதுதான். வாயில் எப்போதும் நல்ல வார்த்தை தான் வரும். அவரிடம் பகிர்ந்து கொண்டால் அவரது பேச்சின் மூலம் ஒரு தைரியம் கிடைக்கும். எப்படி ஐயரே உங்களால் இப்படி சிரிச்ச முகமாக இருக்க முடிகிறது? நாம மற்றவாளுக்கு நல்லது நினைச்சா நமக்கும் பகவான் அதையே கொடுத்துட்டு போறான். வாய் எதுக்கு இருக்கு, நாலு நல்ல வார்த்தைகளை பேசத்தானே என்றார். அப்போது கட்சிக்கரை வேட்டி சட்டையுடன் 2 பேர் உள்ளே நுழைந்தனர். அடடே வாங்கோ, என்ன சாப்பிட்றேன்? நாங்கள் சாப்பிட வரல ஐயரே, உங்களோட பேச வந்திருக்கோம். பேஷாய் பேசலாம், அதுக்கு முன்னாடி ஒரு வாய் காஃபியாவது குடிங்கோ. முதல்ல டிகாஷன் ஏ கிளாஸ் காஃபி என்று கடை பையனுக்கு கண் காண்பித்தார். அவர்கள் காப்பி குடிக்கும் வரை காத்திருந்தார். 2 ரூபாய் தான் பில் என்று நீட்டினார். ஐயரே சொல்லுங்கோ, நாங்கள் தலைவர் மாரிசாமியோட நண்பர்கள். ஓஹோ, சந்தோஷம். தலைவரை பற்றி தெரியாம என்ன, ஊர் நகராட்சி தலைவர், ஆளும் கட்சியால் ஆள் பலம் பணபலம் உள்ளவர். அவரை பற்றி குழந்தைக்கு கூட தெரியுமே. அப்போ நாங்கள் வந்த வேலை சுலுவாக முடிஞ்சிடும். என்ன வேலை? ஐயரே, நம்ம தலைவர் பக்கத்து கட்டடம் ரெண்டையும் வாங்கிட்டாரு. அவர் வாங்குறதுக்கு கேட்கணுமா? உங்கள் கடையும் கொடுத்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம்னு அவர் திட்டம். நாராயணா, என்ன ஐயரே, இதை கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறது? நீங்கள் எதிர்பார்க்கறதுக்கு மேலேயே காசு தரோம் ஐயரே, அதை வச்சு வேற இடத்துல இந்த கடையை நடத்துங்களேன் என்றவர்களை பார்த்தார். இது காசு மட்டும் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை. என்ன சொல்றீங்க ஐயரே? எங்கள் பரம்பரை சொத்து இது. எங்கள் அப்பாவுக்கு இதே கல்லாவில் உட்கார்ந்துருக்கும் போது தான் உயிர் போச்சு. பணத்துக்கு மேலே ஒரு பிடிப்பு இந்த இடத்து மேலே எனக்கு. என்ன பத்தாம் பசலித்தனமாய் பேசுறீங்க? உண்மைதான், இந்த இடம் எனக்கு வாழ்க்கையில ஒரு உற்சாகத்தை தருது. எங்கள் அப்பா தாத்தாவெல்லாம் இங்கேயே அரூபமாக இருந்துட்டு என்னோட வாழ்கிற மாதிரி ஒரு பிரம்ம. அது மட்டும் இல்லை, என் ஹோட்டல் டிஃபனை விட என்னோட பேசணும்னு விரும்பி வர வாடிக்கையாளர் வேற இருக்கான். இதையெல்லாம் விட இந்த சுகத்தையெல்லாம் வார்த்தையில கொண்டு வர முடியாது, அனுபவிச்சா தான் புரியும். முடிவா என்ன சொல்ற ஐயரே? நான் விற்கிறதா இல்லை. நாங்கள் யாருன்னு தெரியும்ல? நன்னா தெரியும். உங்களோட மோதிர அளவுக்கு பலசாலி இல்லைனா சாதாரண நடுத்தர வர்க்கம். இருந்தாலும் பகவான் இருக்கார், அவர் நினைக்கிறபடிதான் நடக்கும் எல்லாம் என்றார் அமைதியாய்.
ஒரே வாரத்தில் உன் கடை காணாம போயிட போகுது பாரு என்று மிரட்டிவிட்டு வெளியேறினர் இருவரும். என்ன இப்படி மிரட்டிட்டு போறாங்க என்றார் தணிகாசலம் இத்தனை நேரம் வேடிக்கை பார்த்தவராய். நான் யாருக்கும் கெடுதல் நினைக்கிறதில்ல. காலி பண்ணணும்னு அவன் நினைச்சா காலி பண்ணித்தானே ஆகணும். கவலைப்பட்டு என்னாக போறது? சரி, நீங்க காஃபி சாப்பிட்டேலாம் என்று வழக்கமான உபசரிக்கு திரும்பினார். அன்று ஊரே போஸ்டர் திருவிழாவை கலகலத்தது. அந்த தொகுதியிலிருந்து சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு மாதம் முன் அமைச்சரான எம்எல்ஏ முதன் முதலாய் இந்த ஊருக்கு வருகிறார். அலங்கார வளைவுகளும் பந்தல்களுமாய் அமர்க்களப்பட்டன. மாரிசாமி தான் முன்னின்று அனைத்து ஏற்பாடுகளையும் கவனித்துக் கொண்டார். அமைச்சருக்கு பரம சந்தோஷம் இந்த ஏற்பாடுகளால் என்பது முகத்திலிருந்து தெரிந்தது. மாரிசாமி, அசத்திட்டீங்க. உங்களை பத்தி மேலிடத்துல கட்டாயம் சொல்றேன் என்றார் அமைச்சர் மீசையை தடவியபடி. ஐயா, ஒரு விண்ணப்பம். சொல்லுங்க. இந்த ஊர் மெயின் ரோடு மேல ஒரு காலி இடம் இருக்கு. புரியுது, உத்தரவு போட்டுடுறேன். என்ன செய்ய போறீங்க? ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம்னு திட்டம். பக்கத்து கட்டடங்களை கூட வாங்கிட்டேன். அதுக்கு பின்னாடி தான் இந்த காலி இடம் இருக்கு. திறப்பு விழாவுக்கு கூட நீங்க தான் வரணும். தாராளமாய். ஆனா ஒரு சின்ன பிரச்சனை. என்ன? ஒரு சின்ன ஹோட்டல் நடுவில் வந்து மாட்டிக்கிச்சு. சொந்தக்காரன் இடத்தை தரமாட்டேங்கிறான். பணத்தை அதிகமாய் விட்டறிய வேண்டியது தானே. மசிய மாட்டேங்கிறான். சென்டிமெண்டல் பிரச்சனை. நானும் எல்லா வித முயற்சியும் பண்ணிட்டேன். அமைச்சர் யோசித்தார். ஒன்று பண்ணலாமே. என்னங்க? அந்த இடம் முழுவதையும் அரசாங்கமே எடுத்துக்கிற மாதிரி ஒரு ரூல்ஸ் போட்டுடலாம். அப்போ என் இடமும் தானே? அவசரப்படாதீங்க. நல்ல விலை கொடுத்து நஷ்டமில்லாமல் உங்களிடமிருந்து வாங்கி மறுபடியும் உங்களுக்காக லீஸுக்கு கொடுத்துட்டா போச்சு. அப்போ அந்த ஹோட்டல்காரன் இடமும் அரசாங்கத்தோட இடமாயிடுமே. ஏதாவது புது திட்டம் அறிவிச்சு அதை இந்த இடத்துல தான் செயல்படுத்த போறதா சொல்லிட்டா போச்சு. அகமும் முகமும் மலர அமைச்சரை பார்த்தார் மாரிச்சாமி. நாங்கள் உங்களிடமிருந்து நிறைய கற்றுக்கணும் ஐயா என்று புகழ்ந்தார். சரி, நான் ஒரு இடத்துக்கு போகணும் இப்போ. அதுக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன இடத்த பார்த்துடலாம். கார்கள் பின்தொடர அமைச்சர் புறப்பட்டார். அவர் காரின் முன்சீட்டில் மாரிசாமி. ஐயா, இந்த இடம்தாங்க. இந்த ஹோட்டல் தான் நான் சொன்ன தகராறு பிடிச்ச இடம் என்று காண்பித்தார். இதுவா என்று யோசனையுடன் காரை விட்டு இறங்கி ஹோட்டலுக்குள் நுழைந்தார் அமைச்சர். வரணும் வரணும், பெரிய மனுஷாலே என்னை தேடி வந்திருக்கீர், என்ன வர என்று வரவேற்றார் ரமணையர். இதே ஆள்தான் என்று முணுமுணுத்தது அமைச்சரின் வாய். தாம் அமைச்சரான நாளை நினைத்து பார்த்தார். அன்று இந்த ஊருக்கு வந்திருந்தார் எம்எல்ஏவாய். ஆனால் அதிக பந்தா இல்லை. ஒரு துக்க சமாச்சாரம் சொந்தக்காரர் வீட்டில். துக்கம் விசாரித்து விட்டு திரும்பும்போது லேசாக தலைவலித்தது. இந்த ஹோட்டல் காஃபி நல்லா இருக்கும் என்று யாரோ தொண்டர் சொல்ல சட்டென ஹோட்டலுக்குள் நுழைந்தார். அன்றும் இதே வரவேற்பு இவருக்கு. ஐயரே, நியூஸ் டைம் ஆச்சா, ரேடியோ போடுங்க என்றார். இன்னும் 10 நிமிஷம் இருக்கு, அதுக்கு முன்னாடி ஒரு ரவா தோசை சாப்பிடுங்க என்று ரமணையர் சொல்லி கடை பையனை பார்த்தார். சார் யாரு? இந்த தொகுதி எம்எல்ஏ. எம்எல்ஏவா? பெரிய மனுஷாலாம் இந்த ஹோட்டலுக்கு வந்திருக்கேல், கொடுத்து வச்சவன் நான் என்றார் பவ்யமாய். அண்ணே, அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும்னு சொல்றாங்களே என்று ஒரு எடுபடி பேச்சை திருப்பினான். உடனே இவர் குறுக்கே பாய்ந்தார். உங்களுக்கு சீக்கிரமே அமைச்சர் பதவி கிடைச்சிடும் பாருங்கோ, இந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட்டு போனா அப்படி ஒரு ராசி என்றார் ரமணையர் தம் வழக்கமான பாணியில்.
MLA பெரிதாய் சிரித்தார். ஐயரே, நானாவது அமைச்சராகிறதாவது? யார் சிபாரிசும் இல்லை எனக்கு. பெரிய பெரிய திமிங்கலங்களே மோதிக்கிட்டு இருக்கு. சரி, ரேடியோவை போடுங்க என்றார். ரேடியோவில் முதல் செய்தி அமைச்சரவை மாற்றம். புது அமைச்சர்களின் பட்டியலில் இவர் பெயர். தலைகால் புரியாத மகிழ்ச்சியும் வியப்பும் அவருக்கு. அமைச்சரின் மனசுக்குள் பசுமையாய் நினைவில் இருந்தது அந்த நாள். இந்த ஹோட்டலை இடிப்பதா? மாரிச்சாமியின் பக்கம் திரும்பினார். இந்த ஹோட்டலுக்கோ இவருக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாம பாருங்க. இவர் எனக்கு வேண்டிய ஆள் என்றார் உத்தரவாய். அமைச்சரின் திடீர் மனமாற்றத்துக்கு காரணம் புரியாமல் விழித்தார் மாரிச்சாமி.